தான். அடுத்து பொங்கலுக்கு மோதிய எம்ஜிஆர் சிவாஜி திரைப்படங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, எம்ஜிஆருக்கு வேட்டைக்காரன், சிவாஜிக்கு கர்ணன். ரெண்டு படங்களும் வெளியான நாள் பார்த்தீங்கன்னா 14/1/1964. அதிக பட்ஜெட்டில் தயாரித்த கர்ணன் திரைப்படம் 100 நாட்கள் ஓடியும் போட்ட முதல்ல எடுக்க முடியாமல் தோல்வியில் முடிஞ்சது. ஆனால் எம்ஜிஆர் நடிப்பில் தேவர் பிலிம்ஸ் குறைஞ்ச பட்ஜெட்டில் தயாரித்த வேட்டைக்காரன் திரைப்படம் 100 நாட்கள் மேலே ஓடி வசூல் ரீதியாக மிகப்பெரிய வெற்றி அடைஞ்சது. இந்த கிளாஸில் வின் பண்ணுறது எம்ஜிஆர் தான். அடுத்த வருஷமே பொங்கலுக்கு மோதிய எம்ஜிஆர் சிவாஜி திரைப்படங்கள் என்னென்னு பார்த்தீங்கன்னா, சிவாஜிக்கு பழனி, எம்ஜிஆருக்கு எங்க வீட்டு பிள்ளை. ரெண்டு படங்களும் வெளியான நாள் பார்த்தீங்கன்னா 14/1/1965. சிவாஜி நடிப்பில் வெளிவந்த பழனி திரைப்படம் சிவாஜிக்கு ஒரு ஆவரேஜ் ஹிட்டாக அமைஞ்சது. ஆனால் எம்ஜிஆர் டபுள் ஆக்ஷனில் நடித்து வெளியான எங்க வீட்டு பிள்ளை திரைப்படம்